இன்றைய தங்கம் விலை. ஆகஸ்ட் மாதத்தில் தங்கம் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் செப்டம்பர் மாத தொடக்கத்தில் தங்கம் விலை குறைய தொடங்கியது. அதன்படி செப்டம்பர் 2ஆம் தேதி 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 25 குறைந்து ரூபாய் 6670க்கும், சவரனுக்கு ரூபாய் 200 குறைந்து ரூபாய் 53,360க்கும் விற்பனை செய்யப்பட்டன. அதேபோன்று இந்நிலையில் இன்று செப்டம்பர் 5ஆம் தேதி வரை தங்கம் விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் ரூபாய் 6670க்கும் ஒரு சவரன் ரூபாய் 53,360க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. இதேபோன்று 18 கேரட் தங்கம் விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் ரூபாய் 5464க்கும் ஒரு சவரன் ரூபாய் 43,712க்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. அதே போன்று வெள்ளியில் எந்த மாற்றமும் இன்றி கிராம் ரூபாய் 90க்கும் கிலோ வெள்ளி ரூபாய் 90,000த்திற்கும் விற்பனை செய்யப்படுகின்றன. அப்டேட் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.